படுபாவி, நீ இங்கதான் இருக்கியா? உன்ன நான் என்ன பண்றேன்?
தேவி ப்ளீஸ் வேண்டாம், சொல்றதை
கைய விடு, கைய விடு,
தேவி தேவி வேண்டாம் தேவி, சொன்னா
கேளு.
கைய
கேளு தேவி.
வேண்டாம் தேவி.
விடுன்னு சொல்றல, கைய
ஐயோ
தேவி ப்ளீஸ்
விடுங்க.
சித்தப்பாமா,
சொன்னா புரிஞ்சுக்கோ.
இங்க பாரு,
அவன் அவன்
தேவி அவர் வயசுல
ஏய்
வயசுக்காவது மரியாதை கொடு.
பெரியவர். தேவி தேவி வேண்டாம்
சொல்றதை கேளுமா ப்ளீஸ், வேண்டாம்.
கைய விடு,
தேவி.
விடு, பாரதி, கைய விடு,
ஐயோ
தேவி அவர் அடிக்க கூடாது.
விடு.
சொன்னா கேட்க மாட்டேங்கிறிய.
தேவி தேவி
வேண்டாமா வேண்டாமா,
ஏய் நில்றா, எங்கடா ஓடுற?
நீ இருக்கிற நிலைமையில இப்படி எல்லாம் ஓடக்கூடாதுமா.
ஏய் ஏய் நில்றா,
ப்ளீஸ்
தேவி
கை
தேவி, வேண்டாமா
வேண்டாம் தேவி.
கைய விடுங்க.
தேவி தேவி நீ என்ன
வேண்டாம், சொல்றதை கேளுமா,
கைய விடுங்கன்னு சொல்றல, பாருங்க, கைய விடுங்கன்னு சொல்றல, நீங்க
அவசரத்துல பண்ற, புரிஞ்சுக்கோ. தேவி
சொல்றதை கேளு.
என்கிட்ட அடி வாங்காதீங்க.
வேண்டாமா,
விடு,
தேவி
இந்த பாரு பாரு, உன் அங்கிள் சொல்றேன்னா
விடு.
தேவி எதுவா இருந்தாலும்
ஏய்
வேண்டாமா, சொல்றதை கேளு.
பேசிக்கலாம். தேவி நீ
டேய் டேய் ஓடாதடா,
வேண்டாமா,
தேவி
நில்றா, என்கிட்ட மாட்ட நீ செத்த.
ஓடாத, ஏதாவது ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிட போகுதுமா, வேண்டாமா.
ஏய் செக்யூரிட்டி, ஏய்
ஐயோ
தேவி தேவி,
செக்யூரிட்டி, கதவு மூடுங்கறல, மூடுடா, தடிமாடு மாதிரி நின்னுட்டு இருக்க.
தேவி வேண்டாம். ஐயோ தேவி தேவி சொன்னா புரிஞ்சுக்கோ.
கதவை திறடா.
ஏய்
ஏ திறந்து
இந்த நிலைமையில அப்படி
ஆம்பளை இருந்தா நில்றா,
விடுறா, திறந்து விடு.
ஓடக்கூடாது.
ஏய் கதவை திறடா. இப்ப கதவை திறக்கல அடிச்சா கொலை பண்ணுவான் உன்னை ராஸ்கல்.
என்கிட்ட வாங்காம நீ போக முடியாது. ஏய் ஓடாத,
கதவை திறடா,
தேவி ஐயோ
தேவி
ஏய் கதவு
தேவி
ப்ளீஸ்,
திறக்காதடா.
கதவை திறன்றல.
சொல்றோம்ல புரிஞ்சுக்கோ.
ஏய் அவன்
தேவி
திற.
மேட்டறதுக்கெல்லாம்
தேவி,
ஐயோ என்ன அங்கிள் இது,
கேட்காத, கதவு திறக்காத. ஏய் போதடா, ஏய்
சரோஜா போயிடு போயிடு
மாட்டேங்கிறாங்க.
ஓடாத,
தேவி
ப்ளீஸ்.
ஏய் போதன்னு
தேவி
தேவி சொன்னா கேளுமா
சொல்றல,
தேவி நில்லு தேவி.
ப்ளீஸ்.
தேவி
வீடு பார்த்து சும்மா இருக்க உன்னை விட்டு.
ஐயோ அவனை விட்டுருமா.
ச்சே,
Auto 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 auto.
Devi
தேவி என்னம்மா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
எங்க போனா? ஏய்
எங்க சார் போனோம்? சொல்லுங்க சார், எங்க போனோம்?
எங்க வேணா போ, முதல்ல எங்கேருந்து போ.
உன்ன
போ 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 போ.
Sir walking stick.
அதெல்லாம் வேணாம், போயா.
நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. தப்பிச்சிட்டேன்னு நினைச்சிடாத. என்னைக்கா இருந்தாலும் உன்னை கொல்லாம விட மாட்டேன். எதுக்கு நீங்களா இருக்கீங்க? துரத்தி உன்னை பிடிக்க முடியும்.
தேவி,
நீங்க சும்மா இருங்க. என்ன என்ன நடக்குது இந்த வீட்ல? எல்லாரும் அந்த ஆளை ஒளிச்சு வச்சுக்கிட்டு என்கிட்ட விளையாட்டு காட்டுறீங்களா? தட்டி கேட்கறதுக்கு துப்பு இல்ல. இத்தனை பேர் இருந்தா என்ன பிரயோஜனம்? சித்தி விட்ட கண்ணீர் என் கண்ணுல நிக்கிற வரைக்கும் அந்த ஆளை அடிக்காம நான் ஓய மாட்டேன். என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன் மனசுல? இனிமே எல்லாரும் சித்திய மறந்துருங்க. அவங்க எனக்கு மட்டும்தான் அம்மா. அவங்கள நான் பாத்துக்கிறேன், ஏன்னா அவங்க பாத்துப்பாங்க. அந்த ஆள் சித்தி கால்ல விழுந்து கண்ணீர் விட்டா கூட நான் அந்த ஆளோட சித்தி அனுப்புறதா இல்ல. உங்களுக்கு உங்க தம்பி மேல பாசம் இருந்ததுன்னா இன்னும் நாலு கல்யாணம் பண்ணி வைங்க. அத்தனை பொண்டாட்டிங்களோட சேர்ந்துக்கிட்டு இங்க ஓடி பிடிச்சு விளையாட்டம், அதை பார்த்து ரசிங்க. இதெல்லாம் ஒரு குடும்பம். இங்கதான் நானும் பிறந்தேன்னு நினைக்கும் போது எனக்கு வெக்கமா இருக்கு. சே.
தேவி
அம்மா, நீங்க வீட்டுக்கு வாங்கம்மா. அந்த ஆள் இனிமே வீட்டுல இருக்க மாட்டான், போதுமா?
இல்லடா ராஜேஷ், எனக்கு மனசு விட்டு போச்சு. நான் அந்த வீட்டுல இருந்தா நான் அந்த மனுஷ கூட வாழ்ந்ததான் என் ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேல எனக்கு என்னடா இருக்கு? எல்லா கடமையும் தான் நான் செஞ்சு முடிச்சிட்டனே. ஏதோ தேவிக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டா போதும். அதுக்கப்புறம் அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை பார்த்துப்பாங்கன்னு நான் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன். என்ன ஒண்ணு, சந்தோஷ்க்கு ஒரு பையனோ பொண்ணோ பொறக்கிறத பார்க்காம போறேன், அவ்வளவுதானே. உனக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கல, அதெல்லாம் பெரிய மாமா பாத்துக்குவாரு. நான் தேவி செல்லத்துக்கு குழந்தை பிறந்ததுமே போய் சேர்ந்துருவேன். இவ்வளவு பெரிய துரோகத்தை காலத்துக்கும் தாங்கிக்கிட்டு என்னால வாழ முடியாதுடா.
அம்மா, என்னை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? நான் என்னம்மா தப்பு பண்ணேன்?
ராஜேஷ், திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசி அவங்கள அழ வைக்க வேண்டாம்ப்பா. அவங்க தேவி கூட இருந்துட்டு போட்டோம், பேசுறதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
இல்ல ராமண்ணா, அம்மாவோட செருப்பெல்லாம் கையில வச்சுக்கிட்டு அந்த அந்த பீச்சில் நான் பைத்தியம் பிடிச்ச மாதிரி நின்னப்ப எப்படி இருந்துச்சு தெரியுமா? எனக்கு எனக்கே அப்படி இருக்கும்போது அம்மா எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கவே முடியல. என்ன.
இவ்வளவும் செஞ்சுட்டு அந்த வீட்டுல உட்காந்து நிம்மதியா ஊத்தி ஊத்தி குடிச்சிட்டு இருக்கான். அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க. உங்களை சாகுற அளவுக்கு போக வச்சான்ல, அவனை நான் பாத்துக்கிறேன். அவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்ல.
ஏய்,
அப்பதான் நீங்க மட்டும் இல்லம்மா, நம் நம்ம குடும்பமே நிம்மதியா இருக்கும்.
டேய் ராஜேஷ், ஐயோ என்னடா அது, அப்படிலாம் பேசாதடா. உன்னை ஜெயில பாக்குறதெல்லாம் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலடா.
ஏமாப்ல இப்படி செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நீ மாதிரி நிற்கிறிய, இப்ப சந்தோஷமா?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டேன்னா நான் என்ன பண்ணேன்?
நீ பத்த வச்சு தெரியுதாடா இப்படி டிசைன் டிசைனா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. நீ அந்த கண்ணாடிக்காரனை எவளோடையோ பார்த்தேன்னு போற போக்கில் கொளுத்தி விட்டு போன, அதுதான் இப்ப தற்கொலை வரைக்கும் வந்து நிக்குது.
ஏமாமா, நான் என்ன இல்லாததையா சொன்னேன்? என் கண்ணால நான் பார்த்த உண்மையை தானே சொன்னேன்.
ஆஹா,
நீங்க என்னடான்னா விட்டா நீங்களே எல்லார்கிட்டையும் போய் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நடராஜன் இல்லை, என் மாப்பிள்ள கதிர் தான் சொல்லுவீங்க போல இருக்கு.
கடைசியில் என்ன சொல்ல வந்துட்ட பாத்தியா? எனக்கு எதுக்குயா வம்பு, நான் பாட்டுக்கு சிவசிவான்னு ஒரு ஓரத்தில் கிடக்க போறேன். ஆனா ஒன்று, இனிமேதான் உன் நடிப்பு திறமைக்கு நிறைய சவால் காத்துக்கிட்டு இருக்கு. என்ஜாய்.
என்ன சொல்றீங்க?
பின்ன நடிப்புக்காக வாவது தேவி என் மேல பிரியமா இருக்கிறத பார்க்கும்போது நல்லா இருக்குதுன்னு நீ தானே சொன்ன. இப்ப இவங்க இனி இங்கே தானே இருக்க போறாங்க, நீ முழு நேரமும் நடிச்சுத்தானே ஆகணும்.
என் வாயில நல்லா வந்துட போதும் மாமா. எங்க வீட்டுல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, உங்களுக்கு வர்ற யோசனையை பாருங்களேன். ஹை,
அம்மா, நீங்க இல்லாத அந்த வீட்டை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலம்மா. அது உங்க வீடுமா, அங்க இருக்க மாட்டேன் நீங்களே சொல்லலாமா? மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ் தயவு செஞ்சு வாங்கம்மா.
சீ, அழறத நிறுத்து. உனக்கு அசிங்கமா இல்ல? அந்த ஆள் அப்படி கூத்து அடிச்சிட்டு இருக்கான், அவனை ரெண்டு அடி அடிக்காம இங்க வந்து ஒப்பாரி வச்சிட்டு இருக்கியா?
முதல்ல இங்க இருந்து எல்லாரும் கிளம்புங்க. என் சித்தி எனக்கு பாத்துக்க தெரியும்.
இல்ல தேவி, நான் என்ன சொல்றது கொஞ்சம்.
நீ சுமாரா. உனக்கும் அந்த ஆளுக்கும் என்னடா வித்தியாசம்? நீ கல்யாணத்துக்கு முன்னாடி பொம்பளை பின்னாடி அலைஞ்சிட்டு இருந்த, இவன் வயசானதுக்கு அப்புறம் அலையறான். வேற எந்த வித்தியாசமும் இல்ல. நீங்க யாரும் இங்க இருக்க வேண்டாம். என் சித்தி எனக்கு பாத்துக்க தெரியும். எல்லாரும் உங்க வீட்டுக்கு கிளம்புங்க.
அக்கா.
டேய் ராஜேஷ், ஆம்பளையா லட்சணமா அந்த ஆளை மிதிச்சு கொன்னுட்டு அப்புறம் வந்து இங்க பேச. அப்ப நான் என் சித்தி அனுப்பி வைக்கிறேன். அதை விட்டுட்டு நான் இந்த வயித்தை தள்ளிட்டு அந்த ஆளை நான் துரத்தி துரத்தி அடிக்க முடியலடா. இல்ல என் கையாலேயே நான் அந்த ஆளை கொன்னு இருப்பேன். இந்த நிலைமையில எனக்கு வர கோவம் கூட தடிமாடு ஆம்பளைங்க உங்களுக்கு வரல. பெருசா இங்க வந்து சமாதானம் பேசிட்டு இருக்கீங்க. உங்களால முடியலனா அந்த ஆளை புடிச்சு கொண்டு வந்து என்கிட்ட விடுங்க, நான் பாத்துக்கிறேன் அந்த ஆளை. இங்க பாருங்க, நீங்க மொ ராமனா, உங்களுக்கு தெரியாது ராமனா, நான் அந்த வீட்டுல இருந்திருந்தேன்னா சித்தியை இப்படி தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு விட்டுருப்பேனா?
தேவி, ராஜேஷோட நிலைமை புரியாம நீ.
கண்டிப்பா விட்டுருக்க மாட்டேன். இவங்களா இங்க வந்து ஊர் நியாயம் பேசுறாங்களே. சித்தி வீட்டை விட்டு கிளம்பும் போது மட்டும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்களா? கையால் ஆகாதவங்கன்னு தெரியுதுல்ல.
விடு தேவிமா, கோவப்படாத.
நீ சும்மா இரு சித்தி. எப்ப பார்த்தாலும் நீ இப்படி சப்போர்ட் பண்றதே உன் வேலையா போச்சு. உங்க மூஞ்சிலா பாக்குறதுக்கே எனக்கு எரிச்சலா இருக்கு. நல்லா இங்க பாருங்க, வாயில நல்லா வந்துரும். யாரும் இந்த வீட்டுல இருக்க வேண்டாம். ஏன் சித்தியை எப்படி பாத்துக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாம் அவங்க அவங்க வேலையை பாத்துட்டு போங்க. இதுக்கு மேல எவனாவது சித்திய பாக்க வர அம்மாவை பாக்க வரேன்னு வந்தீங்க, என்னை பத்தி தெரியும்ல, அப்புறம் மரியாதை கெட்டுரும். ரெண்டு பேரும் கிளம்புங்க இங்க இருந்து.
தேவிமா, ராஜ
பா, கோவப்படுத்திக்கிட்டு. ரமணா, இதுக்கு மேல சமைச்சிட்டு இருக்க முடியாது. நீங்க போய் ஹோட்டல்ல எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிம்மா, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இல்ல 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 தேவிமா, நானே சமைச்சிடுறேன்.
சித்தி, நீ இனிமே இங்கதான் இருக்க போற. எனக்கு வாய்க்கு ருசியா எப்பவுமே சமைச்சு போட்டுட்டு தான் இருக்க போற. இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடு. வா, நீங்க கிளம்புங்க.
சரிம்மா, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மாப்பிள, நீ செஞ்ச காரியத்திலேயே இப்ப தாண்டா நல்ல காரியம் பண்ணிருக்க.
என்ன மாமா இவ்வளவு நேரம் தேவையில்லாம போட்டு கொடுத்துட்டேன், குடும்பத்துக்கு எடுத்துட்டேன்னு குதிச்சிட்டு இருந்தீங்க. இப்ப என்னடான்னா அந்தர் பல்ட்டி அடிக்கிறீங்க, எதுக்கு?
தேவி சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த பாயிண்டே ஞாபகத்துக்கு வந்துச்சு.
எந்த பாயிண்ட்?
இனிமே அந்த அம்மா நம்ம கூட இந்த வீட்டில் தானே இருக்க போறாங்க, வாய்க்கு ருசியா சமைச்சு போட போறாங்கங்கிற பாயிண்ட்.
ஆமா
இனிமே நமக்கு அந்த மனோகர கடை பரோட்டா வந்து விடுதடா மாப்பிள்ளை, நல்லா வாய்க்கு ருசியா சாப்பிடலாம்.
மாமா, எங்க அத்தை எப்படிதான் உங்க கூட குடும்பம் நடத்துறாங்களா? சரியான தீனி பண்டாரமா இருக்கீங்களே.
ம் ம் ஏய், நல்லதா தானே சொன்னேன், இந்த பையன் எதுக்கு தலையில அடிச்சு போறேன்? ஆ.
ஆ
என்ன சார் ஆட்டோ கூட காசு எடுக்காம வந்துட்டேன்னு சொல்றீங்க, அப்படி என்ன சார் அவசரம் உங்களுக்கு?
ஏன் கேட்க மாட்டீங்க? ஆ கையில் இரும்பு பைப்பை எடுத்துக்கிட்டு உன்னை கொலை பண்ணுறான் பாருன்னு பத்திரகாளி மாதிரி ஓடி வரா சார் அவோ. ஆ அப்படி துரத்துறாவோ? வயத்தில் ஒரு குழந்தை இருக்குன்ற அறிவு கூட இல்லாமல் என்னையே அடிக்க ஓடி வராவோ? சார், இந்த அடிப்பட்டதுலேருந்து அந்த வீட்டில் எனக்கு கொஞ்சம் கூட மரியாதையும் மதிப்பும் இல்லாமல் போச்சு சார். இந்த லட்சணத்தில் கை கால் ஒழுங்காக இருந்தாலாவது பரவாயில்ல, ஒன்றரை கையை காலை வச்சுட்டு நான் பட்ட கஷ்டம் நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். வச்சுக்கிறேன். துரத்தி துரத்தியா ஓடி வராவோ நடிக்கிறதுக்கு. நான் சாவறதுக்குள்ளே அவளை இதே மாதிரி தெருவில் நாயா பேயாலே விடலை. என் பேர் நடராஜன் இல்லை சார்.
சார் தேவியை இப்படி ரவுடி மாதிரி வளர்த்ததே நீங்க தானே சார். நீங்க வளர்த்த வளர்ப்பு அது உங்களையே திருப்பி அடிக்குது.
கரெக்டாக தான் சார் சொல்கிறீங்க. மற்றவங்களை கடிச்சு குதிரை தான் நாயை பழக்கி வளர்க்குறோம். ஆனால் நம்மளை கடிக்கூடாதுன்ற விஷயத்த அது சொல்லிக் கொடுக்க நம்ம மறந்துடுறோம். என் விஷயத்துலையும் அப்படி தான் ஆச்சு. இது பத்தாதுன்னு என் பொண்டாட்டி வேற டார்ச்சர் பண்ணுறா. சாவர வரைக்கும் போயிட்டா சார்.
என்ன சார் சொல்றீங்க? மேடம் சாக போயிட்டாங்களா? உண்மையாவா சொல்றீங்க?
அவ சாவ போறேன்னு போனதால தான் இவ்வளோ பிரச்சனையே.
அதனால தான் அந்த பிசாசு கையில் ராடு எடுத்துக்கிட்டே நடிக்க வந்துடுச்சு.
என்ன சார் நீங்க மேடம் சூசைட் பண்ணிக்க போயிட்டாங்கன்றதை இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க?
அடப்பா, அந்த முட்டாளுக்கு தற்கொலை கூட ஒழுங்கா பண்ணிக்க தெரியாது. அவன் மட்டும் தற்கொலை பண்ணிக்க போறான்ற விஷயம் எனக்கு முன்னாலேயே தெரிஞ்சிருந்தா வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட நானே சொல்லியிருப்பேன், அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவளே பத்திரமா திரும்பி வந்துருவான்னு. சந்தோஷம் பாரதியும் பண்ற டார்ச்சர் போதாதுன்னு இவ வேற டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா சார், தாங்க முடியல. பண்ணிட்டோம் பண்ணிட்டோம், எங்கே போக போறாங்க, பண்ணட்டும். இவங்க கொடுக்குற டார்ச்சர்லாம் மொத்தமாக கணக்கு வச்சுக்கிட்டு அவங்களுக்கு எப்படி செட்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும், பண்ணுறேன். என்ன என்ன முழிக்கிற?
சார்?
எனக்கு தான் கை கால் விளங்கலை, நடுங்குது. உனக்கெல்லாம் நல்லா தானே இருக்கு?
ஆ
இன்னொரு ட்ரிங்க் போட்டால் குறைஞ்சி போயிடுவியா?
சரி சார்.
போடியா.
Sorry sir, sorry sir.
ஆ கொண்டா. டேய், என்ன லூசா நீ? எவ்வளோ சீரியஸான விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம், கெக்க பொக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கிற. என்ன உன் பிரச்சனை? ஏய், ஏன் சிரிக்கிறேன்னு கேட்டால் ஏன் வெக்கப்படுற இப்போ?
சார் நீங்க பெரிய ஆளு சார்.
ஆமாம், நான் பெரிய ஆளு தான், அதுக்கு என்ன இப்போ? அதுக்கா சிரிக்கிற? ஓ, அதை நான் இந்த நிலைமையில சொல்லும்போது அது உனக்கு ஒரு பெரிய ஜோக் மாதிரி தெரியுதா?
இல்ல சார், நீங்க என்னெல்லாம் பண்றீங்கன்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்,
ஆனா எனக்கே தெரியாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கீங்களே சார். அந்த மேட்டர்ல நீங்க கில்லாடி சார்.
என்னது அந்த மேட்ரா?
அதான் சார், சின்ன வீடு, எங்களுக்கு கூட தெரியாம செட் பண்ணிருக்கீங்களே, அத சொன்ன நீங்க பெரிய ஆளு சார்.
அது மட்டும் ஏன் சார் எங்ககிட்ட சொல்லல? ரொம்ப பர்சனல்னு மறைச்சிட்டீங்களோ?
ம், தேவி எனக்கு கொடுக்க நினைச்சதை உங்க ரெண்டு பேருக்கும் ஃபார்வர்ட் பண்ணதான் நீங்கள் ரெண்டு பேரும் அடங்குவீங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க அறிவு இல்லை உங்களுக்கு? அந்த வீட்டு தான் இருக்கிற எல்லாரும் மூளை இல்லாமல் அந்த சந்தோஷ் பையன் என்ன சொல்கிறானோ அதுக்கு பலியாயிட்டு என்ன சந்தேகப்படுறாங்கன்னா நீங்களும் என்ன டார்ச்சர் பண்ணிக்கிட்டு ஆ? அந்த மாதிரி தான் எனக்கு எந்த கான்டாக்டும் கிடையாது, நம்புங்கய்யா.
என் பையனே எனக்கு சத்ருவாயிட்டான் நாயுடு. ம், எனக்கே தெரியாமல் மைக்கை வச்சு குடும்பத்தில் என் இமேஜை டேமேஜ் பண்ணிட்டான். ஆ ஆ ஆனால் அதெல்லாம் என் பையன் அவனாக பண்ணிருக்க மாட்டான், அவனுக்கு அந்த அளவுக்கு மூளை கிடையாது. அதை கூட அந்த சந்தோஷ் பையன் சொல்லி கொடுத்தான் இந்த முட்டா பையன் செஞ்சிருப்பான். ம், சந்தோஷுக்கு திமிரு சார். அவன் அப்பனுக்கு இப்போ உடம்பு கொஞ்சம் தேற ஆரம்பிச்சிருச்சுல்ல, அதனால எதை வேணால் செய்யலான்னு ஒரு தைரியம் வந்து இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
சார், இந்த விதி விதின்னு சொல்றதெல்லாம் உண்மை போல இருக்கு சார். நீங்க உங்க மருமகன் கதிருக்கு பண்ணதும் சந்தோஷ்க்கு பண்ணதும் அதே மாதிரி திரும்பி வந்து தாக்குதே.
ம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நடந்திருந்தா கூட இதுக்கெல்லாம் காரணம் விதி தானே எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை வந்திருக்கும். ஆனால் அப்படியே ஜெராக்ஸ் காப்பி மாதிரியே எல்லாம் நடக்குதா? அதனால தான் இது கன்ஃபார்ம்டாக சந்தோஷ் பண்ண வேலை தான் எனக்கு தெரிஞ்சு போச்சு.
சார், மைக்கு வச்ச மேட்ருக்கே இவ்வளோ டேமேஜ்னா அந்த மேட்டரோட முழு விவரமும் தெரிய வந்தா உங்களுக்கு டேமேஜ் அதிகமாயிடுமே சார். வேண்டாம் சார், விட்டுருங்க சார்.
எந்த மேட்டர்? பாரதேசி பண்ணாட முட்டாள். அதான் அந்த மாதிரி எதுவும் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், திருப்பி திருப்பி அதே கேட்டுட்டு இருக்கிறேன் நாயுடு. அறிவு இல்லை உனக்கு?
அப்ப நிஜமாவே இல்லையா சார்?
யோ, உங்களெல்லாம் அடிச்சு ச்சே, உங்களை திட்டி என்ன பிரயோஜனம்? எல்லாத்துக்கும் காரணம் அந்த சந்தோஷ் தானே. என்னை இப்படி அடி வாங்க வச்சு அசைய முடியாமல் பண்ணது, குடும்பத்தில் அத்தனை பேர் முன்னாலேயே என் மானம் மரியாதையை கெடுத்தது, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சந்தோஷ் தானே. டேய் முட்டாள், ஜெயிச்சிட்டோன்னு சந்தோஷப்படாத. இது ஒரு டெம்பரரி செட்பேக் தான். கூடிய சீக்கிரம் உன்னை நாசம் பண்ணுவேன். உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சும்மா விட மாட்டேன்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.